வணக்கம் இன்றைக்கான தேதி இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை தினசரி வானிலை அறிக்கை வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி மூணு டிகிரி செல் அதாவது நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் அதாவது நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது அதாவது இயல்பை விட கூடுதலாக ஐந்து புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது நேற்று தமிழகத்தில் ஈரோடு மற்றும் மதுரை மாவட்டத்தில் வெப்ப அலை பதிவாகியுள்ளது மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் தொடர்ந்து நேர் பரப்பில் காற்று சுழற்சி நீடிக்கிறது அதாவது மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது உயரழுத்தமானது வங்கக்கடலை விட அரபிக் கடலில் வலுவாக நீடிக்கிறது அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு பொறுத்த மட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது அதே சமயத்தில் அதாவது வட அதாவது உயரழுத்தமானது வங்கக்கடலில் அதாவது வங்கக்கடலில் வலுவாக அதாவது தீவிரம் குறைந்து காணப்படுவது காணப்படுவதால் தமிழகத்தில் இரவு நள்ளிரவு அதிக குளிரின் தாக்கம் குறைவாக பதிவாகி இருக்கும் வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருந்தது என பொறுத்த மட்டில் அதாவது நேற்று நேற்று மதியமே தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமலை கொடுத்திருக்கும் சிவகங்கையின் கிழக்கு பகுதி புதுக்கோட்டை ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சற்று பரவலாக இடிமலை பதிவாகி இருக்கும் கர்நாடகா எல்லையோர் தமிழக மாவட்டங்களில் இடிமலை பதிவானது விருதுநகர் தூத்துக்குடியில் பரவலாக அதாவது சாத்தூர் கோவில்பட்டி கயத்தார் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியில் அதாவது அநேக பகுதிகளிலும் மலை பதிவானது கொங்கு மாவட்டங்களிலும் ஆங்காங்கே இடிமலை பதிவாகி இருக்கும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மலை வாய்ப்பு எங்கே என பொறுத்த மட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டம் அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது வட மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் டெல்டா மாவட்டம் கொங்கு மாவட்டம் தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும் அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி கோயம்புத்தூர் திண்டுக்கல் தேனி விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் லேசன முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது கேரளாவில் காசர்கோடு கண்ணூர் வயநாடு கோழிக்கோடு மலப்புரம் பாலக்காடு திருச்சூர் எர்ணாகுளம் இடுக்கி கோட்டயம் ஆலப்புழா பத்தன்திட்டா கொல்லம் திருவந்தபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே இடிமலை பதிவாகும் கர்நாடகாவிலும் பரவலாக இடிமலைக்கு வாய்ப்பு உள்ளது அதாவது கர்நாடகாவிலும் பரவலாக இடிமலைக்கு வாய்ப்பு தென்படுகிறது மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் அதாவது லேசானது முதல் கனமழை பதிவாகும் ஈரான் நாட்டின் கிழக்கு பகுதி பாகிஸ்தான் மற்றும் யு யுஏ அதாவது ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன் ஓமன் நாட் அதாவது ஓமன் நாட்டின் வடக்கு பகுதியில் அட அதாவது வெப்பம் குறைந்து காணப்படும் குளிரின் தாக்கம் அதிகரித்து பதிவாகும் வெப்பநிலை பொறுத்த மட்டில் ஈரோடு அதாவது வெப்பநிலை பொறுத்த மட்டில் ஈரோடு உள்ளிட்ட கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் கரூர் திண்டுக்கல் திருப்பூர் கோயம்புத்தூர் திருவள்ளூர் செங்கல்பட்டு விழுப்புரம் வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டா மாவட்டமான கடலூர் திருவாரூர் தஞ்சாவூர் திருச்சி பெரம்பலூர் அரியலூர் மற்றும் மதுரை சிவகங்கை புதுக்கோட்டை ராமநாதபுரம் விருதுநகர் தூத்துக்குடி திருநெல்வேலியில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் அதாவது முப்பது மாவட்டமான கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் நாமக்கல் கரூர் திண்டுக்கல் திருப்பூர் கோயம்புத்தூர் திருவள்ளூர் செங்கல்பட்டு விழுப்புரம் வேலூர் திருப்பத்தூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் திருவாரூர் தஞ்சாவூர் திருச்சி பெரம்பலூர் அரியலூர் மற்றும் மதுரை சிவகங்கை புதுக்கோட்டை ராமநாதபுரம் விருதுநகர் தூத்துக்குடி திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்ப அலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது பொதுமக்கள் தேவையில்லாமல் மதியம் பனிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் அடுத்தபடியாக மே அதாவது மே மாதம் அதாவது மே மாதம் வங்கக்கடலில் புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது அதாவது தீவிர புயலாக வரை அது தீவிர புயல் வரை வலுவடைந்து அது ஆந்திரா ஒடிசா மேற்கு வங்கம் அல்லது அண்டை நாடான வங்கதேசம் செல்ல வாய்ப்பு தென்படுகிறது அதாவது மே மாதம் வங்க கடலில் புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது அடுத்தபடியாக விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்குட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும் தெரியாத விவசாயி நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும் இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள் அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வனில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர் மேன் நன்றி வணக்கம்